ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி தாலுக்கா கண்டிகைன்ற வில்லேஜு, நியர்பை அரக்கோணம். இது பார்த்தீங்கன்னா இந்த சைட்டை பற்றி ஆல்ரெடி நம்ம ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். ஃபஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஒர்க் பண்ணது ஒரு வீடியோவாக போட்டோம். அடுத்தது மூணாவது நாள் ஒர்க் பண்ணது ஒரு வீடியோவாக போட்டோம். இப்போ இது நாலாவது நாள் ஒர்க்கு. நம்ம வந்து ஒரு இருபதுக்கு முப்பத்தாறு இது சைட்டோட ஏரியா, இது வீட்டோட ஏரியா. அது பார்த்தீங்கன்னா நம்ம ஏழு அடி மட்டும் லே பண்ணுறதுக்கு ஒரு நாலு நாள் டைம் எடுக்குது. நாலு நாள் பண்ணிகிட்ருக்கோம். நாலாவது நாள் ஒர்க் இது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஏழு அடி மட்டும் முடிச்சு கொடுத்துருவோம். முடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டோம்னா கஸ்டமர் வந்து நம்மளுக்கு லிண்டில் ஜல்லி லேப்டு கிப்ட்லாம் போட்டுட்டு சன்சைட்லாம் அடித்து போட்டுட்டு நம்மளை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டாங்கன்னா அதுக்கு மேலே போனோம்னா நம்ம ஒரு ரெண்டு நாள் ஒர்க்கு ரூஃப் மட்டும் பண்ணி கொடு பண்ணி கொடுத்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம லே பண்ணுறது வந்து கிச்சன் கிச்சனோட வால். நம்ம உள்ள பார்ட்டிஷன் வால் எல்லாமே வந்து சிக்ஸ் இன்ச்சு தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அவுட்ரு வால் மட்டும் நைன் இன்ச் யூஸ் பண்ணுறோம். நம்ம கஸ்டமர் வந்தாங்கன்னா நம்ம சொல்லிவிடுவோம், sir partition wall six inch use பண்ணலாம், அவுட்ரு வால் வந்து நைன் இன்ச் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிவிடுவோம். ஒரு சில கஸ்டமர் இல்லை சார் எனக்கு இன்னருமே நைன் இன்ச் யூஸ் பண்ணு யூஸ் பண்ணுங்கள், இந்த ஏரியா பெருசாக இருக்குது, லோட் நல்லா எடுக்கட்டும், நைன் இன்ச்சே போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் சார் எனக்கு இல்லை சார் சரி எனக்கு சிக்ஸ் இன்ச்சே போடுன்னுவாங்க. நம்ம சொல்கிறத சொல்லிவிடுவோம். அவங்க என்ன எது கேட்குறாங்களோ அது மாதிரி பண்ணி கொடுப்போம். இவங்க பார்த்தீங்கன்னா பார்ட்டிஷன் வால் எல்லாமே சிக்ஸ் இன்ச்சு சொல்லிட்டாரு. அதே மாதிரி சிக்ஸ் இன்ச்சு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அவுட்ரு வால் எல்லாமே நைன் இன்ச்சு கேட்டார். எல்லாமே அவுட்ரு எல்லாமே நைன் இன்ச்சு நம்ம பண்ணி கொடுத்துட்டோம். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம உள்ள நுழைஞ்சோம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கிச்சனு. அதுக்கு அடுத்த இது பார்த்தீங்கன்னா பெட்ரூமு. ஸ்ட்ரைட்டாக ஒரே ஹாலு, அவ்வளோதான். அதில் பாத்ரூம்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே வெளியில் வச்சிட்டாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து போர்ட்டிகோ, போர்ட்டிகோவில் வந்து அப்படியே ஒரு ஸ்டெப்ஸு ஏறுற மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம போன வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் ஒன்று கேட்டிருந்தார், சார் இது வந்து நான் நிறைய இன்டர்லாக் பற்றி நிறைய வீடியோ பார்த்துருக்கேன் சார். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மேலே வந்து அந்த ஸ்டெப்பு மாதிரி ஒரு வருது இல்லைங்களா, லாக் ஆகிறது, அதை வந்து கவுத்து போட்டு பள்ளம் வரா மாதிரி அடுக்குறாங்க சார், நீங்கள் வந்து இது மாதிரி அடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். நானும் பார்த்துருக்கேன், அது மாதிரி அடுக்குறாங்க தான். பட் ஆனால் அதை விட இது நம்மளுக்கு சேஃபு. இப்போ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு மழையே அடிக்குது, அவுட்டர்லேருந்து தண்ணி ஏதோ பாயிண்டிங் பிரச்சனை, அவுட்டர்லேருந்து தண்ணி இறங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது அப்படியே இறங்குச்சுன்னா கூட உள்ள மோடு மாதிரி இருந்ததுன்னா, நம்ம இந்த மாதிரி ஸ்டெப்பு மேலே மோடு மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு முட்டி தண்ணி ரிட்டன் ஆகிடும், வெளியே ரிட்டன் ஆகும். நீங்கள் பள்ளமாக வச்சுட்டிங்கன்னா அது தண்ணி உள்ளே போய் பள்ளத்தில் ஓவர்ஃபுல் ஆகி அதுக்கப்புறம் உள்ளேயும் வரலாம் வெளியும் போகலாம். ஸோ வந்து அப்போ ஓதம் இல்லை வந்து தண்ணி கசியத்து அதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம இந்த மாதிரி வச்சோம்னா அதுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு கிடையாது. அதனால் இது மாதிரி லே பண்ணுறது தான் நம்மளுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க.
அவங்க என்ன எதுக்காக அது மாதிரி அடுக்குறாங்கன்றது நம்மளுக்கு தெரியல. ஆனால் அது அதை விட இதுதான் நம்மளுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அது வந்து லே பண்ணுறவங்களுக்கு தான் ஈஸியாக இருக்கும். அதுக்காக அது மாதிரி வேணால் அடுக்கலாம். இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இது இது மாதிரி அடுக்கி நம்ம பண்ணி கொடுத்த பில்டிங்கில் இது வரைக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. எல்லா கஸ்டமரும் வந்து எல்லா கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா எந்த கம்ப்ளைண்ட்டும் எதுவும் சொல்லலை. எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இதையே ஃபாலோ பண்ணுங்கள். இது நல்லாயிருக்கும், உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் பண்ணுறாரு. அவர் வந்து இந்த ட்ரோன் மூலிமா வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கெலாம் அந்த மருந்து அடிப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி மிஷின்லாம் வச்சுருக்காரு. அதனால் உங்கள் யாருக்குன்னா வந்து நம்ம வந்து ட்ரோன் மூலிமா ஸ்ப்ரே பண்ணணும், மருந்து ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னு நம்பர் எதனா தேவைப்பட்டுச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அவரோட நம்பரை கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க கூப்பிட்டு யூஸ் பண்ணுங்கள். உங்களோ உங்களோட தேவையும் நிறைவேறின மாதிரி இருக்கும், அவருக்கும் உதவி செஞ்ச மாதிரி இருக்கும்.
எங்கே வீடியோ கேட்குறது?
ஸோ வந்து தேவைன்றவங்க கூப்பிட்டு யூஸ் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா இப்போது இதுதான் ஃப்ரண்ட்டு. நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் வந்து லெஃப்ட் சைடில் ஸ்டெப்ஸு, ஸ்டெப்ஸில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு லேண்டிங்கு, அப்படியே ரைட் எடுத்திங்கன்னா திருப்பி ரெண்டாவது ஒரு லேண்டிங், அப்படியே ரைட் எடுத்திங்கன்னா மூணாவது ஒரு லேண்டிங், ரெண்டு லேண்டிங் கொடுத்து மேலே ஸ்டெப்ஸு போகிற மாதிரி கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்காங்க கஸ்டமரு. இது வந்து ஏன் சார் நம்ம இன்டர்லாக்கில் போடல, நீங்கள் செங்கல்லில் போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர் கஸ்டமர் வந்து செங்கல் வச்சுருந்தார், அதனால் அதையே போ போட சொன்னார், போட்டு கொடுத்தோம். இது வந்து இன்டர்லாக்லேயும் அது மாதிரி போட்டு கொடுக்கலாம். நம்ம வந்து இருந்ததுனால அவர் செங்கல்லில் போட்டார், இல்லைன்னா இன்டர்லாக்கில் போட்டு கொடுங்க சார், அது மாதிரி கிராஸ் ஆச்சுன்னா இன்டர்லாக்லேயும் நாங்கள் போட்டு கொடுப்போம் தாராளமாக. இதிலே ஒரு சில கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக பேஸ்லாம் போட்டுட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. ஏழு அடி லிட்டருக்கு மேலே போனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு அடி வால் வச்சு நம்ம வந்து கிராஸ் அடித்து எனக்கு சிமெண்ட் ஷீட் போடுற மாதிரி பண்ணி கொடுங்க சார்ன்னுவாங்க. அது மாதிரியும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா சிமெண்ட் ஷீட்டுக்கு எப்படி கிராஸ் அடிக்கிறோமோ அதே தான் அந்த ஸ்டெப்ஸுக்கும் கிராஸ் அடிக்கிறது. ஸோ வந்து நீங்கள் எப்படி கேட்டாலும் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் வந்து தேவைப்படுறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக அடுத்தடுத்து நிறைய வீடியோ வந்துட்டுருக்கோம், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு தேவைப்படலனாலும் உங்கள் நண்பருக்கு யாருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you நண்பர்களே, பாய்.